இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் பெயரால் வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்ளுகின்றேன். தேவையில் இருப்போரை நாம் நிமிர்ந்து பார்த்து உதவி செய்ய வேண்டும் என்கின்ற பாடத்தை இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக இயேசு நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அன்பானவர்களே, திபேரிய கடல் என்று அழைக்கப்படக்கூடிய கலிலேய கடலை கடந்து ஆண்டவர் மறு கரைக்கு செல்லுகிறார். ஏராளமான மக்கள் இயேசுவை பின்தொடர்ந்து வருகிறார்கள். அவர் செய்த அற்புதங்கள் அதிசயங்களை எல்லாம் பார்த்து இயேசுவை அவர்கள் பின்பற்றுகிறார்கள். அந்த வேளையிலே ஆண்டவர் தன்னுடைய சீடர்களோடு மலை மீது ஏறி அமருகிறார். அன்பானவர்களே, ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் ஆண்டவர் அந்த வேளையிலே பலுக பெருகச் செய்து அந்த மக்களின் பசியை ஆற்றுகின்றார். அந்த செயலை செய்வதற்கு முன்பாக ஆண்டவர் இயேசுவினுடைய ஒரு ஜெஸ்டர் நமக்கு சிந்தனைக்கு தரப்பட்டிருக்கிறது. இயேசு நிமிர்ந்து பார்த்து மக்கள் பெரும் திரளாய் அவரிடம் வருவதைக் கண்டு, இவர்கள் உண்பதற்கு நாம் எங்கிருந்து அப்பம் வாங்கலாம் என்று கேட்கிறார். அன்பானவர்களே, ஆண்டவர் நிமிர்ந்து பார்க்கிறார். தன்னுடைய வார்த்தைகளை கேட்க, தன்னிடமிருந்து வாழ்க்கை பாடங்களை கற்றுக்கொள்ள வந்த மக்களை அவர் நிமிர்ந்து பார்க்கிறார். அவர்களுக்கு அந்த வேளையிலே தேவைப்பட்ட உணவினுடைய அவசியத்தை அவர் உணர்ந்து கொள்ளுகிறார். உடனே பிலிப்பினிடத்திலே அவர் கேட்கிறார், உண்பதற்கு நாம் எங்கிருந்து அப்பம் வாங்கலாம்? பிலிப்பு சொல்லுகிறார், இருநூறு தெனாரியத்திற்கு அப்பம் வாங்கினாலும் இந்த மக்களுக்கு போதாதே என்று குறிப்பிடுகிறார். அங்கிருந்த மற்றொரு திருத்தூதர் அந்திரேயாவும் சொல்லுகிறார், இங்கே சிறுவன் ஒருவன் ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் வைத்திருக்கிறான். அன்பானவர்களே, அந்த சிறுவனும் தன்னிடம் உள்ளதை இயேசுவினிடத்திலே கொடுக்க மனம் உவந்தான். எனவே ஆண்டவர் இயேசு அதை விண்ணை நோக்கி உயர்த்தி தந்தையாம் கடவுளிடத்தில் ஜெபித்து அதை பலுக பெருகச் செய்து மக்களுடைய பசியை ஆற்றினார். அன்பானவர்களே, நாம் தேவையில் இருப்போரை நாம் நிமிர்ந்து பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். எத்தனை எத்தனை ஏழைகளை நாம் நம்முடைய சமுதாயத்தில் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஏழைகளை எல்லாம் நாம் பரிவு கொண்டு பார்க்க வேண்டும். ஆண்டவர் சக்கேயுவை உற்று நோக்கினார். அவனுடைய வீட்டிற்கே மீட்பு உண்டாயிற்று. விபச்சாரத்தில் பிடிப்பட்ட பெண்ணை ஆண்டவர் உற்று நோக்கினார். நானும் உன்னை தீர்ப்பிடேன் என்று அந்த பெண்ணுக்கு ஒரு விடுதலையை கொடுத்தார். முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக சீலோவாம் குளத்தில் காத்து கொண்டிருந்த நோயாளியை ஆண்டவர் கண்டுகொண்டார். அவன் சுகமடைந்தான். பத்து தொழுநோயாளிகளை ஆண்டவர் கண்டார், சுகமடைந்தார்கள். அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு நமக்கு ஆண்டவர் உதவி செய்து கொண்டிருக்கிறார் என்றால் அவர் நம்மை நிமிர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதினால்தான்.
நாம் மறைநூலில் வாசிக்கிறோம். திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டு வசனங்களிலே வாசிக்கிறோம். மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்தினேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும். எங்கள் அன்பின் தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில் தேவையில் இருப்போரை நாங்கள் நிமிர்ந்து பார்க்க கற்றுக்கொள்ளச் செய்தருளும். பிலிப்பை போல, அந்திரேயாவைப் போல, தன்னிடம் உள்ளதை பகிர்ந்து கொண்ட அந்த சிறுவனைப் போல நாங்கள் எங்களிடம் உள்ளதை ஏழை எளியவர்களுக்கு பகிர்ந்து கொள்ள எங்களுக்கு நல்ல மனதை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் தந்தையே, ஆமென். God bless you.